Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் 17 இன்று பிறந்த சாதனையாளர் மக்புல் பிதா உசைன். 1915ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி இந்தியாவின் பிக்காசோ என்று அழைக்கப்படும் இந்தியாவின் சிறந்த ஓவியக் கலைஞர் மக்புல் பிதா உசைன் பிறந்தார். MF Husain என அறியப்படும் இவர் தனது 70 ஆண்டு பணி வாழ்வில் ஏராளமான ஓவியங்களை தீட்டியுள்ளார். உயர்வாக மதிக்கப்படும் இவரது படைப்புகள் உலகின் கலை ஆர்வலர்களால் மிக அதிக விலையில் வாங்கப்பட்டன. துவக்கத்தில் திரைப்பட விளம்பர தட்டுகள் வரைந்து தனது வாழ்க்கையை துவங்கினார். 1940ஆம் ஆண்டிலிருந்து அவரது ஓவியப் பணி அறியப்பட்டது. 1952ஆம் ஆண்டு தனது தனிப்பட்ட ஓவிய கண்காட்சியை ஐரி நகரில் நடத்தினார். அதனைத் தொடர்ந்து சில ஆண்டுகளிலேயே ஐரோப்பா, அமெரிக்க நாடுகளில் அவர் புகழ் பரவியது. 1955ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருதும், 1973ஆம் ஆண்டு பத்மபூஷன் விருதும், 1991ஆம் ஆண்டு பத்ம விபூஷன் விருதும் பெற்ற இவர் 2011ஆம் ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி மறைந்தார். நன்றி, வாழ்க வளமுடன்.